Hello friends, welcome to ThamilShakthi YouTube channel. இன்னைக்கு பார்க்க போகிற ஆன்மீக தகவலில் முக்கியமான தகவல் அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் ஒரு சிலர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். இது என்ன கல் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். இது என்ன கல் அப்படின்னாக்கா படிகார கல் தாங்க. நம்ம முன்னோர்கள் அவங்க வாழ்க்கையில் எப்போவுமே பயன்படுத்திக்கிட்டு இருந்த கல் தான் இந்த படிகார கல். இது வந்து புதுசாக ஒரு அறிமுகப்படுத்தப்பட்ட கல் கிடையாது. நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக பயன்படுத்திய கல் தான். இந்த கல் எதுக்கெல்லாம் பயன்படுது, எவ்வாறெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூகுளில் டைப் பண்ணி ஆளும்னு போட்டிங்கனாலும் வரும். படிகார கல் அப்படின்னு போட்டாலும் இதோட பயன்களை பற்றி நிறையாவே வந்து விரிவாக தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கூகுளில் டைப் பண்ணி கண்டிப்பாக போய் பாருங்கள். இது இந்த படிகார கல் நம்ம வீட்டிலையும் சரி வியாபார தளத்துலையும் சரி அதிக பயன்பாட்டில் இருக்குது. இப்போ வியாபார ஸ்தலத்தில் என்ன பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வியாபாரம் செய்கிற இடம், அதாவது தொழில் செய்கிற இடம், அந்த இடத்துல நிறையா பேர் வந்து சேரக்கூடிய இடமா இருக்கும். நாலு விதமான மனிதர்கள் அந்த இடத்துக்கு வந்து வேலை செய்ய வருவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல அதிகமான நெகட்டிவ் தாட்ஸ் உள்ள எண்ணங்கள் நிறையாவே இருக்கும். அப்போ அந்த நெகட்டிவ் தாட்ஸ் உள்ள எண்ணங்கள் நிறைய அந்த வியாபாரம் செய்கிற இடத்துல இருந்தது அப்படின்னாக்க அந்த வியாபாரம் வந்து கொஞ்சம் தடைபடுறதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்கு. அப்போ அந்த வியாபாரம் தடையில்லாமல் நடக்கிறதுக்கு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த படிகார கல்லை நம்ம அங்கே வைக்கணும். அதுவும் எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு கலர் துணியில சேர்த்து இந்த படிகார கல்லை சேர்த்து வச்சோம்னாக்க மனிதர்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய கண்டிஷ்டியா இருக்கட்டும், அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய கெட்ட எண்ணங்களா இருக்கட்டும், நெகட்டிவ் வைப்ரேஷனா இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை போக்கி நல்ல வைப்ரேஷனையே கொண்டு வந்து அந்த வியாபார ஸ்தலத்துல சேர்க்கறது மூலியமா நம்ம வியாபாரம் வந்து தடை இல்லாம நடக்கிறதுக்கு அதிக பயன்பாட்டுல இருந்திருக்கு இந்த படிகார கல். இந்த சிகப்பு துணியில ஏன் வைக்க சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிகப்பு அப்படின்றது அதிகமான ஈர்ப்பு தன்மை கொண்ட அந்த நிறம். அந்த நிறத்தோட சேர்ந்து இந்த படிகாரத்தையும் சேர்த்து வைக்கிறதுனால ரெண்டுக்குமே ஈர்ப்பு தன்மை அதிகம்ன்றனால நல்ல வைப்ரேஷனை கொண்டு வந்து நல்லா ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கறதுனால வியாபார ஸ்தலத்துல நம்மளுக்கு தடையின்றி வியாபாரம் நடக்கிறதுனால பண ஈர்ப்பு அதிகமாகி நம்ம பணப்பெருக்கம் அதிகமாகி நம்ம அந்த இடமே வந்து சுபிக்ஷமா இருக்குது இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இந்த படிகாரக்கல்ல அதுக்கு நல்ல பயன்பாட்டுல வச்சிருந்தாங்க.
நம்ம வீடுங்களில் இது என்னத்துக்கெல்லாம் பயன்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நிலைவாசலில் கருப்பு கயிறில் இந்த படிகாரக்கல்ல நிலைவாசலில் வலதுபுறமாக நம்ம கட்டி வச்சோம்னாக்க நமக்கு வீட்டுக்கு உள்ளே போகக்கூடிய நல்ல வைப்ரேஷனை மட்டுமே வீட்டுக்குள்ளே அனுப்பும், கெட்ட வைப்ரேஷனை அப்படியே வீட்டுக்கு வெளியிலேயே அனுப்பி விட்டுரும். அப்படிப்பட்ட தன்மை கொண்டது தான் இந்த படிகாரக்கல். அந்த படிகாரக்கல்ல கண்டிப்பாக எல்லோர் வீட்டு முன்னாடியும் நீங்கள் கட்டி வச்சு பாருங்க, அதோட மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. அதுக்கப்புறமா இந்த படிகாரக்கல் கட்டி வச்சதுக்கு அப்புறமா உங்கள் வீடு வந்து நல்ல நிலைமைக்கு மாறும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக உணருவீங்க. வீட்டுக்குள்ளே எந்தெந்த இடத்துல எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாலில் வைக்கலாம், நம்ம பூஜை ரூமில் வைக்கலாம், சமையல் அறையில் வைக்கலாம், தூங்குற இடத்துல வைக்கலாம். இப்போ தூங்குற இடத்துல வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இரவுல வந்து தூக்கமே வரல, தூக்கமே இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த படிகாரக்கல்ல அதிகவே பயன்பாட்டில் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கம் இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு அந்த ரூமில் ஒரு சின்ன பவுலில் படிகாரக்கல்ல கொஞ்சம் கட் சின்ன சின்ன கட்டியெல்லாம் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரூமில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனை வெளியில தள்ளிட்டு நல்ல வைப்ரேஷனை கொண்டு வந்து கொடுக்கறது மூலியமா நம்மளுக்கு கெட்ட கனவு வர்றதுனால தான் தூக்கம் இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த கெட்ட கனவுகளே வராமல் நல்லா தூங்குறதுக்கு இந்த படிகாரங்கள் நல்ல பயன்பாட்டில் இருக்குது. அதனால நம்ம வந்து இரவு தூங்குற இடத்துல பெட்ரூம்ல கண்டிப்பாக வைக்கலாம் இந்த படிகாரக்கல்ல. நம்ம ஹால்னு சொல்லக்கூடிய வரவேற்பறையில் வச்சோம்னாக்க நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கெட்ட எண்ணங்கள் கொண்ட நாம் கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் வருவாங்க இல்லையா, அவங்களோட வைப்ரேஷனையும் குறைச்சி நல்ல வைப்ரேஷனை நம்ம வீட்டுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த படிகாரக்கல். அப்படிப்பட்ட படிகாரக்கல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் பயன்படுத்துறது மூலமாக எல்லா விதமான பயன்களும் நம்ம அடைவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனிதர்களுக்கு கண்டிஷ்டி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஒவ்வொருத்தருமே தனக்கு தனக்குத்தானே வந்து இதை வச்சு நம்ம சுற்றிக்கலாம். படிகாரக்கல்லை வச்சு ஒன்பது முறை ஏழு முறை அப்படின்ற விகிதத்தில் மேலிருந்து கீழாக கீழிருந்து மேலாக சுற்றியும் நம்ம வெளியில் வச்சு எரிச்சுக்கிறதுனால நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸும் போய் நல்ல எண்ணங்களை கொண்டு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.